நம்ம வீடுகள்ல வந்து குலதெய்வத்தோட அருள் இருக்கு அப்படின்னா சில உயிரினங்கள் வந்து வீட்டுக்குள்ள வர்றதன் மூலமாவே தெரிஞ்சுக்கலாம். எல்லா உயிரினங்களுமே இறைவனால படைக்கப்பட்ட ஒரு உயிர் தான் அப்படின்னாலும் சில உயிரினங்கள் மட்டும் அது வந்து வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றல் இருக்கிறதுனால குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான் வீட்டுக்குள்ள வரும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம குலத்தை காக்கின்ற தெய்வம். இந்த குலதெய்வமானது நம்ம சரியான பூஜை செய்யும் போது குலதெய்வம் நமக்கு வர இருக்கக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் சில உயிரினங்களை வீட்டுக்குள்ள அனுப்பி நமக்கு காட்டும். அந்த வகையில குலதெய்வம் வீட்டுக்குள்ள இருந்தா மட்டும்தான் இந்த உயிரினங்கள்லாம் வீட்டுக்கு வரும். வீட்டுக்குள்ள பசு மாடு வருது அப்படின்னா நம்ம முதல்ல வீடு கிரகப்பிரவேசம்னாவே பசுமாட்டை தான் உள்ள கூட்டிக்கிட்டு வருவோம். சில சமயம்லாம் மாடு உள்ளவே வராது. அப்புறம் மாட்டுக்காரர் ஏதாவது செஞ்சுதான் வீட்டுக்குள்ளேயே உள்ள கூட்டிகிட்டு வருவாரு. ஏன்னா அந்த வீட்டுல வந்து வாஸ்து குறைபாடோ இல்ல கட்டுவதற்கு முன்னே அந்த நிலத்துல வந்து ஏதாவது ஒரு தீய சக்தியோ இல்ல அசம்பாவிதம் ஏற்பட்ட இடத்துலயோ கட்டுனாங்க அப்படின்னா கூட அந்த வீட்டுக்குள்ள மாடு உள்ள நுழையறதுக்கே வராது, மிரளும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த வகையில வீடு கட்டுறப்பயே நம்ம பசுமாட்டை உள்ள கூட்டிட்டு வந்துதான் நம்ம மகாலட்சுமியோட அருள் வேணும்னு கூட்டிட்டு வர்றப்ப வீட்டுக்குள்ள காரணமே இல்லாம வீதியில போகக்கூடிய ஒரு பசு மாடு நம்ம வீட்டுக்கு வருது, அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இலதலைய சாப்பிடுது, உணவை சாப்பிடுது அப்படின்னா வீட்டுல வந்து குலதெய்வம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா காக்கா வந்து அடிக்கடி வீட்டுக்கு வருது, நம்ம வைக்கிற உணவெல்லாம் சாப்பிடுது அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள குலதெய்வத்தோட அருளும் முன்னோர்களோட அருளும் இருக்கு. காக்கா வந்து டெய்லி நம்ம வைக்கிற உணவெல்லாம் எல்லார் வீட்லயும் காக்கா சாப்பிட்றதில்ல. சில பேர்த்து வீட்டுல தான் டெய்லி உணவு வச்சாங்க அப்படின்னாலும் அது என்னதான் பழக்கப்படினாலும் அந்த காகம் வந்து கரெக்டா வந்து உணவை சாப்பிடுவது. ஒரு முன்னோர்களுக்காக நம்ம திதி கொடுக்குறோம், தவசம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வீடுகளில் சில குறிப்பிட்ட வீடுகளில் மட்டும் தவறாம வந்து சாப்பிடுது அப்படின்னா அந்த வீட்டில் குலதெய்வத்தோட அருள் இருக்கு. பல்லி, அதே மாதிரி பல்லி சத்தம் போடுறது அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் இருக்கிறவங்க வீட்டில் மட்டும்தான் பல்லியானது சத்தம் போடும். நம்ம இதை ஒரு காரியத்தை செய்யலாமா செய்ய வேணாமான்னு யோசிச்சிட்டு இருக்கிறப்ப சரியா பல்லி சத்தம் போடுது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து குலதெய்வத்தோட அருள் நமக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி வருது அப்படின்னாலும் வீட்டுக்குள்ள வந்து நமக்கு குலதெய்வத்தோட அருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சிட்டுக்குருவி இல்லை இந்த குருவி வகைகள்ல எது வந்து கூடு கட்டுனாலும் வீட்டுக்குள்ள நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கு, குலதெய்வத்தோட அருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஆந்தை. ஆந்தைய பார்த்தாலே நமக்கெல்லாம் பிடிக்காது. ஆனா அது மகாலட்சுமியோட வாகனமா சொல்லப்படுகிறது. வட மாநிலங்கள்ல ஆந்தைய வந்து அதிர்ஷ்ட லட்சுமியா சொல்லுவாங்க.
ஆந்தை வந்து எல்லார் வீட்லையும் நுழையறதில்ல, சில வீடுகள்ல தான் நுழையும். அது அதிர்ஷ்டம் வரப்போவதாக சொல்லப்படுகிறது. ஆந்தை ஒரு வீட்டுக்குள்ள வருது அப்படின்னாவே குலதெய்வம் நம்ம கூட இருக்குது, குலதெய்வம் நம்ம வீட்டுல இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சியில கருப்பு நிற பட்டாம்பூச்சி வந்து நம்ம முன்னோர்களை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா அதுலயே வந்து பச்சை கலர்ல பட்டாம்பூச்சி இருக்கும். இந்த பச்சை கலர் பட்டாம்பூச்சிலாம் எல்லா வீட்டுக்கும் வர்றதில்ல. அந்த பச்சை கலர்ல இருக்கிற பட்டாம்பூச்சி வந்து குலதெய்வத்தோட அருள் இருக்கிறதையும் குலதெய்வம் நம்ம கூட இருக்கிறதையும் அது உணர்த்துவதற்காக வருகின்ற பட்டாம்பூச்சி. அதனால பட்டாம்பூச்சி பச்சை கலர்ல உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சது அப்படின்னா உங்க வீட்டுல குலதெய்வம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல பச்சை கலர்ல இருக்குல்லையா வெட்டுக்கிளி, அது வந்தாலும் அதை வந்து பெருமாள்பாங்க. அது வந்தாலும் குலதெய்வத்தோட அருள் இருப்பதாகவும் குலதெய்வம் நம்ம கூட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த உயிரினங்கள் இல்லாம தவளை வந்து மழை காலங்கள்ல நம்ம வீட்டுக்கு வரும். அது வந்து தவிர்க்க முடியாதது. ஆனா சில சமயம் காரணமே இல்லாம எங்க இருந்து வருது அப்படின்னே தெரியாது. நம்ம வீட்டுக்குள்ள வந்து தவளை வருது அப்படின்னாலும் தவளை வர்ற இடத்த பொறுத்தும் இருக்கு. முன்பக்கம் வருதா பின்பக்கம் வருதான்னு ஆக மொத்தத்துல தவளை வீட்டுக்குள்ள வருதுனாலும் நமக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு, குலதெய்வம் நம்ம கூட இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துது. குளவி வந்து வீட்டுக்குள்ள குலதெய்வம் இருந்தாதான் வரும். நம்மெல்லாம் குளவி வீட்டுக்குள்ள வந்தாவே அடிச்சு துரத்திடுவோம். ஆனா அந்த குளவியானது வீட்டுக்குள்ள கூடு கட்டுது அப்படின்னா வீட்டுல திருமணமாகி குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு அந்த காலத்துல வந்து முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அதே போல குலதெய்வம் வீட்டுக்குள்ள நடமாடுனா மட்டும்தான் குளவி வந்து வீட்டுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை தவிர பொன்வண்டு, கிளி இதெல்லாம் வந்தாலும் நமக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு, நம்ம கூட குலதெய்வம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இது போன்ற தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.